அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் நல்லா இருக்கோம்.
எல்லாரும் எல்லாம் சாப்பிட்டீங்களா?
எல்லாம் சாப்பிட்டோம்.
சரிங்கம்மா. அப்புறம் உங்க ஆ நல்லா சாப்பிட்டோமா.
நீங்க சாப்பிட்டீங்களா?
உங்க பார்த்ததே எனக்கு பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. சரிம்மா, இப்போ நம்ம தமிழகத்துல பார்த்துட்டீங்கன்னா விறுவிறுப்பா ஒரு விஷயம் வந்து போயிட்டு இருக்கு. அது என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா ஜமாத்துன்றாங்க.
ம்.
ஸோ அப்ப ஜமாத்துனா என்னதாம்மா நடக்குதுங்க?
ஜமாத்துன்றது வந்து எங்க திருநங்கை மக்கள் கிட்ட வந்து நாங்க என்னைக்கு எல்லாருமே ஒண்ணு சேர்றோம், அந்த எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இருக்கிறது பேரு ஜமாத்து.
ம் ம் சரி, ஜமாத். சரிம்மா.
ஜமாத்.
ம், ம், ம்.
அப்போ வந்து இப்ப நாங்க தனித்தனியா இருக்கிறோம்னாக்கா இது ஒரு குடும்பம்.
குடும்பம்.
ஆஹ் இப்போ நான் வந்து மவுண்ட்ல இருக்கேன். இப்போ என்னை சுத்தி ஒரு பத்து பேர் இருக்காங்க. நாங்க ஒரு குடும்பமா இருக்கோம்.
சரிம்மா.
இந்த பத்து பேருமே ஆஹ் எனக்கு அம்மான்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க எல்லாருமே சேர்த்து ஆஹ் இன்னொரு வீடு எல்லாருமே எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒரு இரநூறு முந்நூறு பேர் சேர்த்து அதுக்கு பேரு ஜமாத்து.
ஓகே. சரிம்மா.
கூட்டம். ஜமாத்துனா ஒரு கூட்டம்.
ஒரு கூட்டம். ம்
அந்த கூட்டம் அதுதான் ஜமாத்தோட இது.
ம்
ஆஹ் மூணு வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா திருநங்கைகள் எல்லாருமே வந்து ச- சந்தோஷமா அவங்கவுங்க குடும்பத்தோட, குடும்பத்தோடனா பேரண்ட்ஸ் இல்ல, எங்களோட இப்ப நான் அம்மானாக்கா என் பொண்ணுங்க, நாங்க எங்க குடும்பத்தோட சந்தோஷமா இருந்தோம்.
ம் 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 சரிம்மா. சரிம்மா.
இப்ப எனக்கு குருன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க வந்து எனக்கு அம்மா, குருன்னா அம்மா.
ம் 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 ஓகே.
அந்த அம்மா கூட வந்து நாங்க வ- அவங்க- அவங்களோட இதுவை வந்து நாங்க வழிபட்டு வரும்போது அவங்க மூத்தவங்களா இருப்பாங்க. அவங்களோட அனுபவத்துங்கள்லாம் எங்களுக்கு சொல்லி எங்களை வளர்த்து வந்தாங்க. நாங்க அதுபடி எல்லாருமே நல்லாவே இருந்தோம்.
சரிம்மா. ம்
சரிங்களா? எல்லாருமே கொஞ்சம் நல்லாவே ச- வந்துட்டு இருந்தோம். இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த ஜமாத்துல இருந்து இந்த மூத்தவங்கன்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த மூத்தவங்கன்னு பார்த்தா சென்னையில நிறைய பேர் இருக்காங்க.
ம் ம். நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய பேர் கொஞ்சம் வயசானவங்களா இருக்காங்க. அதுல இருந்து ஒரு சிலர் மட்டும் தலைவி அப்படின்னு வந்திருக்காங்க.
சரிம்மா. ஓ ஓகே.
உங்களுக்கு புரியுதுங்களா?
புரியுதுமா. அந்த மாதிரி
ஜமாத்து வேற, தலைவி வேற.
நம்ம தப்போ நம்ம சென்னையில மொத்தம் எத்தனை தலைவிகள்மா இருக்காங்க?
சென்னையில மொத்தம் ஒரு இருபத்தோரு தலைவிகள் இருக்காங்க.
இருபத்தோரு தலைவிகள் இருக்காங்க.
ம் <laughs> அதுதான் நானும் கேக்குறேன்.
அவங்களோட வேலை தான் என்ன ஆக்சுவலா? ம்
அந்த இருபத்தி ஒரு தலைவிகள்ல வந்து ஒரு சிலர் வந்து ஆபீஸ் வச்சு ஆஹ், திருநங்கைகளுக்காக ஒரு ஆபீஸ் வச்சு வழி நடத்துறாங்க.
ம்
ஒரு சிலர் வந்து ஆ இருக்கு.
ஆபீஸ் ஆபீஸ் இருக்காங்களா? என்ன என்ன மாதிரி ஆபீஸ்மா அது? புரியல அது.
என்ன மாதிரினா திருநங்கைகளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பாதையில எப்படி போகணும், கவர்மெண்ட்ல இருந்து திருநங்கைகளுக்கு என்னென்ன சலுகைகள் வருது, அந்த மாதிரி சலுகைகளை வந்து திருநங்கைகளுக்கு தெரிவுபடுத்துறது.
ம் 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 ஓகே.
ஆஹ் ஒரு நலவாரியம்னு சொல்லி ஒண்ணு வந்திருக்கு.
ம்
அதுல எங்களை வந்து பதிவு பண்றது, எங்களுக்கு வந்து நலவாரிய கார்டு அந்த மாதிரி எல்லாம் கொடுக்குறது, அந்த மாதிரியான ஒரு சில ஆபீஸ் இருக்குது.
ம் ம் ம்
ஆஹ் ஒரு சிலர் வேற மாதிரி ஆபீஸ் கூட இருக்கு. அதை பத்தி நான் அடுத்த இதுல நான் உங்களுக்கு சொல்றேன், சொல்லிடுறேன்.
அடுத்த காணொலியில சொல்லுங்க. ம் ம்
அந்த மாதிரியே வச்சு ஒரு சிலர் பழைக்கிறாங்க. ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா இந்த இருபத்தி ஒரு பேர்ல கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க.
ம் கட்ட பஞ்சாயத்து.
ஆமா, கட்ட பஞ்சாயத்துனா ஒரு திருநங்கைகளுக்கும் இன்னொரு திருநங்கைகளுக்கும் ஒரு சண்டை.
ஓகே.
அந்த சண்டை வந்து மூட்டி விடுறாங்க. மூட்டி விட்டு அதை பெருசாக்குறாங்க.
ம் ம்
பெருசாக்கி அது அதை உட்கார வச்சு ஒரு பஞ்சாயத்து பண்ணி அது மூலியமா ஒரு அமௌண்ட்டை பறிக்கிறாங்க. அடிச்சவனுக்கு ஒரு லட்சம் ரூபாய். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இப்ப நான் வந்து இவளை அடிச்சிட்டேன்னா அடிச்ச எனக்கு ஒரு லட்சம் ரூபாய், அடி வாங்கின இவ ஐம்பதாயிரம் ரூபாய்.
ம், ம், ம். சரி. ஏன் அடி வாங்கணும்? எதுக்கு ஐம்பதாயிரம் தரணும்?
இதுதான் அந்த பஞ்சாயத்தோட ரூல்.
ரூல். அப்போ இங்க இருக்கவங்க எல்லாத்துக்குமே அந்த பஞ்சாயத்து ஏற்க ஏற்க ரெடியா தான் இருக்காங்களா?
ரெடியா இல்ல, ரெடியா இல்லாததுனாலதான் எங்களுக்கு தலைவிகள் வேண்டாம்.
ரெடியா இல்ல. ம். வேண்டாம்.
நாங்க ஜமாத்து வேண்டாம்ன்றதை விட எங்களுக்கு இந்த தலைவிகள் வேண்டாம்.
ஓகே. ம்.
சரிங்களா? இப்போ ஆஹ் இந்த மூணு வருஷமா வந்துட்டு இப்போ இந்த செட்ல பாத்தீங்கன்னா மூத்த திருநங்கை நான் தான்.
நீங்க தான்.
சரிங்களா?
சரி.
நானே வந்துட்டு இப்போ வரைக்கும் டைலரிங் பண்ணி துணி தச்சு அப்படிதான் சம்பாதிக்கிறேன்.
ஓ, டைலரிங் பண்ணி துணி தைச்சு.
எனக்கு துணி தச்சு தான் சம்பாதிக்கிறேன்.
சரிங்கம்மா.
எனக்கும் வந்து ஒரு என்ஜிஓ தான் வந்துட்டு ஒரு ஒரு கிளப் மூலியமா எனக்கு வந்து ரெண்டு டைலர் மிஷின் வந்து வாங்கி கொடுத்தாங்க.
ம், ம், ம்.
அந்த மிஷின் வச்சு தான் நான் இன்னைக்கு பொழைக்கிறேன்.
சரிம்மா.
சரிங்களா? எனக்கு வந்து இவ்வளோதான் ஒரு நாளைக்கு வருமானம்லாம் கிடையாது. எனக்கு இன்னைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் தேவையா, அதுக்கேற்ற வேலையை பார்ப்பேன்.
கைத்தொழில் இருக்கு.
தொழில் இருக்கு. எனக்கு பணம் தேவையா, உடனே எனக்கு இன்னைக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் வேணா நைட் அண்ட் டே நான் வேலை பார்ப்பேன்.
ம், ம். உடனே. புரியுது.
நைட்ல கூட உட்காந்து நான் தச்சுட்டு அந்த காசுக்கு உண்டான வேலையை ரெடி பண்ணிட்டு படுத்துப்பேன்.
துணி தைச்சு கொடுத்து பிரச்சனை. ம், ம், ம்.
அந்த மாதிரி இருக்குது. என் கூட வந்து ஆஹ், நாலு திருநங்கைகள் இருக்காங்க வீட்டுல.
சரிம்மா.
ஆனா எனக்கு பொண்ணுங்கன்ட்டு ஒரு பத்து பேர் வெளியே அவங்க அவங்க குடும்பத்தோட இருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ஆ, குடும்பத்தோட.
ஆஹ் மவுண்ட்ல இருக்கிற திருநங்கைகளை பாத்தீங்கன்னா எல்லாருமே அவங்க அவங்க பேரண்ட்ஸோட இருக்காங்க.
ம். ஆஹா, புரியுது, புரியுது.
சர்ஜரி பண்ணவங்களும் சரி பண்ணாதவங்களும் சரி அவங்க குடும்பத்தோட இருக்காங்க. குடும்பத்துல இருந்து ஒரு ரெண்டு மூணு பேர் தான் எ- என்னோட கூட இருக்காங்க.
ம், ம்.
அவங்கள என்னை பார்த்துக்க கொள்ள, எனக்கு பிபி சுகர்லாம் இருக்கு பார்த்துக்க கொள்ள, அவங்கள நான் பார்த்துக்க, இது எல்லாருமே. ஆனா என் கூட இருக்கிறவங்களும் திடீர்னு வந்து சேர்ந்தவங்களுக்கு கிடையாது. எல்லாருமே ஒரு ஏழு எட்டு வருஷமா என்னோட கூடயே பயணம் பண்ணிட்டு இருக்காங்க.
புரியுதும்மா.
அப்போ வந்து இப்போ நிறைய பேர் வந்து சொல்றாங்க, ஆ manthra இப்படி பண்ணா அப்படி பண்ணான்னு. அப்படிலாம் பண்ணியிருந்தா யாரும் இவ்வளவு வருஷம் என் கூட இருக்க மாட்டாங்க.
இருக்கவே மாட்டாங்க. கரெக்டு தான், கரெக்டு தான்.
சரிங்களா? எல்லாரையும் நீங்க தனித்தனியா கூட விசாரிங்க.
ம்.
எல்லாருமே நீங்க எத்தனை வருஷமா இருக்கேன்னு கேளுங்க.
ம்.
ஒரு ஒருத்தரும் குறைஞ்சபட்சம் அஞ்சு வருஷத்துக்கு மேலதான் சொல்லுவாங்க. அப்படிதான் நான் வழி நடத்திட்டு போறேன். அதாவது என்னோட நோக்கம் என்னன்னா, செக்ஸ் ஒர்க்கோ இல்ல கடை வாசல் போறதோ இருக்கக்கூடாது.
சரிம்மா. சொல்லுங்கம்மா. ஓகே. ம். இருக்கக்கூடாது.
ஆஹ்
திருநங்கையிலும் எப்படி ஒரு பசங்க ஒரு நார்மலா இருக்காங்களோ, வேலைக்கு போறாங்களோ, அந்த மாதிரி ஆபீஸ் ஒர்க்கோ கைத்தொழில் செய்யணும்னு எதிர்பார்க்குறேன்.
செய்யணும். இப்போ நம்ம வந்து கவர்மெண்ட்ல வந்து என்ன கோரிக்கை வச்சுக்கணும், எங்களுக்கு மூன்றாம் பாலினம்னு ஒரு அங்கீகாரம் வேண்டும்.
சரி.
நாங்க வந்து சகா மனிதர்களோட ஒரு ஆண் பெண் எப்படி சமுதாயத்துல இருக்காங்களோ அதே போலதான் நாங்களும் இருக்கணும் அப்படிலாம் சொல்லி நம்ம வந்து கவர்மெண்ட்ல ஒரு அங்கீகாரம் கேட்டு அதையும் சிலது கவர்மெண்ட் நமக்காக உதவிகள் எல்லாம் பண்ணிட்டு வருது.
ம். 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 சரிம்மா.
அப்போ இதுல எல்லாம் நம்ம உரிமை எடுத்துக்கக்கூடிய நம்ம இந்த வேலையெல்லாம் எப்படி பண்றது?
ம், ம், ம். கரெக்டு தான்.
பண்ணலாமா அது?
தப்பு தான் அது.
ஆஹ் அப்ப இது தப்பு இல்லைங்களா?
அப்போ அது அது உண்மையாலுமே அந்த ஒர்க்கை ஏத்து தான் செய்யறாங்களா, இல்ல வேற வழி இல்லாம செய்யறாங்களா?
ம் ம் அதாவது எல்லாருமே வந்து அஞ்சு பேர்ல நம்மளுக்கு ஒன்னா இருக்காது, சரிங்களா?
ஆமா ஆமா ஆமா.
ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு மாதிரி தான் இருக்கும்.
ம்.
இதுல வந்து விருப்பப்பட்டு செய்யறவங்களை பத்தி நான் பேச விரும்பல விரும்பல வேண்டாம்.
விரும்பல, அது அவங்களுடைய விருப்பம்.
அது அவங்களோட பர்சனல்.
சரிம்மா.
அவங்க எப்படின்னா, ஒருத்தர் தயிர் சாதம் பிடிக்கும், ஒருத்தருக்கு பிரியாணி பிடிக்கும்.
ம்.
எனக்கு தயிர் சாதம் தான் பிடிக்கும், நீ அதான் சாப்பிடணும்லாம் கட்டாயம் பண்ண முடியாது.
சரிம்மா.
இது அவங்களோட விருப்பம். விருப்பம் இல்லாதவர்களை வெளிவிடுங்க இந்த ஜம தலைவிகள் கிட்ட இருந்து.
ஓகே. எங்க இருந்துமா?
அதாவது தலைவிகள் எப்படி பாக்குறாங்கன்னா, திருநங்கைனா எல்லாமே ஒண்ணுதான்,
தலைவிகள். ம். ஓ.
இவங்க செக்ஸுவல் பண்ணி தான் ஆகணும், இவங்க பிச்சை எடுத்து தான் ஆகணும், அந்த மாதிரி ஏன் பாக்குறீங்க?
ம். ம்.
அவங்களுக்குள்ள நிறைய திறமைகள் இருக்கும்.
ஆமா.
இப்போ மோனியை எடுத்துட்டீங்கன்னா, மோனி என்கிட்ட வந்து எட்டு வருஷம் ஆகுது.
சரி.
இவங்க வரும்போது இவங்க சர்ஜரி பண்ணது எல்லாமே நான் தான்.
ம். ம்.
இவங்களோட பெண் தனிமையை உணர்ந்து என்ன இவங்க என்னை தேடி வந்தவங்க, நான் தேடி பிடிக்கல. இப்போ என் வீட்டுல இருக்க அத்தனை பேருமே என்னை தேடி வந்தவங்க தான், நான் யாரையும் தேடி போயெல்லாம் பிடிக்கல.
பிடிக்கல.
அது போல மோனி வந்தாங்க. வந்து ஒரு ஒன் இயர் ஒரு சிக்ஸ் மந்த் இருக்கும். சிக்ஸ் மந்த்ல வந்து அவங்க சர்ஜரி பண்ணாங்க. எல்லாமே அவங்களுக்கு பண்ணி இன்னைக்கு வந்து அவங்க வந்து ஒரு டான்சர்.
டான்சர்.
ஆமா, அது என்னது கிளாசிக்கல் டான்சரா, நல்ல பரதநாட்டியம்லாம் சூப்பரா ஆடுவாங்க, நல்ல டான்சரு, நல்ல ஒரு இது. நான் என்ன பண்ணேன், மோனியை வந்து இந்த பாலியல் தொழில தள்ளணும்னா தள்ளலாம்.
தலை
அவ தனியா தான் இருக்கா இப்ப வீடு. உனக்கு என்ன லைஃப் பிடிச்சிருக்கு நீ வாழ்ந்துக்கோ, உனக்கு அம்மா நானு, எனக்கு பொண்ணு நீ, அவ்வளவுதான்.
வாழ்ந்து அவ்வளவுதான்.
சரியா? நீ நேர்மையான வழியில உனக்கு எதனா ஹெல்ப் வேணும்னா நான் வந்து நிற்பேன்.
நிற்பேன்.
நீ தவறான வழியில எதனா போய் எதனா பிரச்சனைனா நான் வரமாட்டேன்.
புரியுது புரியுது புரியுது.
இது வந்து தெளிவா நான் மோனிக்கிட்ட சொல்லிட்டேன். அதனால அவளுக்கும் நான் நிறைய பிரச்சனைகள், என்னை எதுக்குமே அவ கூப்பிட்டது கிடையாது. ஏன்னா அவ அதை எப்படி புரிஞ்சுக்கிறான்றது எனக்கு தெரியாது, கூப்பிட்டது கிடையாது.
தெரியாது.
ஆனா அவளோட நல்ல விஷயங்களுக்கு எல்லாத்துலயுமே நான் அவ கூட இருப்பேன், இருந்துட்டு இருக்கேன்.
இருப்பீங்க.
இப்ப அவளால வந்து எனக்கு பெருமைகள் தான் வந்து சேருது.
புரியுது புரியுது புரியுது.
மோனியா சூப்பரா இருக்காங்க, அவங்க நல்லா டான்ஸ் ஆடுறாங்க, செம்மையா இருக்கிறாங்கன்ட்டு. அப்ப அவளோட மைண்ட் எல்லாமே வந்து அவள் அவளுக்கு இருக்கிற திறமைகளே தான் போயிட்டு இருக்க காண்டி தான் வேற எதுவுமே கிடையாது. அதையும் மீறி அவளுக்கு கொஞ்சம் பர்சனலா பணம் வேணும் அப்படி இப்படின்றதுனால அவள் சில சில தவறுகள் பண்றாளா என்னன்றது நான் சொல்ல முடியாது, அது அவங்களோட பர்சனல்.
அது அவங்களோட சரிங்க.
அதே போல எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, இப்போ இவளை எடுத்துட்டீங்கன்னாக்கா, இவ கீரை கடை வச்சிருக்கா.
சொல்லுமா. ஓகே. ஆ பரவாயில்ல
இங்கதான் நம்ம வீட்டு வாசல்ல கிரவுண்டு முனையில காலையில ஆறு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் கீரை விற்பான்.
பரவாயில்லையே.
கீரை கட்டெல்லாம் கோயம்பேட்டில் போய் வாங்கிட்டு வந்து கீரை விற்பான்.
பிசினஸ் சொந்தமா பிசினஸ் பண்றாங்க.
சொந்தமா பண்றான். அதுல என்ன கிடைக்கும்?
ஒரு அஞ்சு
எல்லா கீரையை வித்துட்டாக்கா ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும், இல்ல ஒரு ஐநூறு ரூபாய் கிடைக்கும்.
ஆயிரம் ரூபாய் கிடைக்கும்.
அது அது போதும்னு நினைச்சிட்டா, எனக்கு இது போதும், இந்த வருமானம் எனக்கு போதும்.
ம். ம்.
அவ வந்து ஆடம்பர வாழ்க்கையோ அதெல்லாம் விரும்பல.
விரும்பல.
வர வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி லைஃப் ஸ்டைல மாத்திட்டா வாழ்ந்துட்டு இருக்கிறா.
புரியுதுமா.
அந்த மாதிரி ஒவ்வொருத்தருமே இன்னொருத்தவங்க எடுத்தா ஆட்டோ ஓட்டுறாங்க என் வீட்டுல.
ஆ ஒரு ஆட்டோ ஓட்டுறாங்க.
ஆஹ் ஒருத்தவங்க ஆட்டோ ஓட்டுறாங்க, நான் டைலரிங் பண்றேன், இவ கீரை விற்கிறா.
ஓகே.
நானே கூட டைலரிங் பண்றேன்னா வாரத்துக்கு ரெண்டு நாள் மீன் விற்கிறேன்.
அப்படியா?
ஆமா, காசிமேட்ல இருந்து மீன் வர கேளுங்க, அவ தான் வாங்கிட்டு வருவா.
ஆ சூப்பர்மா. ஆ
ஆஹ் மீன் வா வாங்கிட்டு வந்து சனி ஞாயிறுல நம்ம மீன் விற்க நம்ம தெருவுங்க எல்லாருமே ஜனங்க எல்லாருமே காலையிலேயே வந்து எல்லாமே வாங்கிட்டு போயிடுவாங்க.
மீன் நல்லா வாங்கிட்டு போயிடுவாங்க.
ஆமா, நூறு நூறுபா. நான் பெரிய லெவல் மீன் எல்லாம் கிடையாதுப்பா. இந்த கூறு விற்கிற மாதிரி ஒரு நூறுரூபாய் இரநூறுபாய்க்கு அந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை வந்து வாங்கிட்டு போயிடும்.
மத்தி மீன் அந்த மாதிரி மீன்
அதுல எனக்கு வாரத்துக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும்.
ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். ம்
இந்த மாதிரி தான் நாங்க எங்களோட லைஃப் ஸ்டைலை மாத்தி நாங்க வாழ்றோம். ஆனா இந்த தலைவிகள் என்ன பண்றாங்க, வெளியூர்ல இருந்து சில திருநங்கைகள் வந்து சென்னைக்கு வர வச்சுட்டு அவங்கள ஃபுல்லா செக்ஸ் ஒர்க்லயும் பிச்சை எடுக்கவும் வச்சுட்டு அதுல இருந்து வா காசுங்க வாங்கி பழகிட்டாங்க.
வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ம் சரி. ம் ம் ஆ ஆ
பழகிடவோ அவங்களே கொடுக்குறாங்க, நீங்க ஏன் எனக்கு தரமாட்டீங்க?
ஆ புரியுது.
புரியுதா? நீங்களும் திருநங்கை தானே, ஜமாத்துல தானே இருக்கீங்க, ஒரு தலைவிக்கு கீழே தானே நீங்களும் இருக்கிறீங்க.
ம் வெளியூர்ல இருந்து வரவங்க சம்பாரிச்சு கொடுக்குறாங்க, அப்ப நீங்க ஏன் கொடுக்கல?
ம் கொடுக்கல கேக்குறாங்க.
நீங்களும் கொடுக்க சொல்லி கேக்குறாங்க.
இப்போ ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, நிறைய ரீசன் இதுல இருக்கு.
ம் சரிம்மா.
வெளியூர்ல இருந்து வரவங்களுக்கு சென்னையில எந்த பிரச்சனையும் இல்லை. சென்னை என்னைக்குமே வந்தவர்களை வாழ வைக்கிற இடம் தான், எந்த பிரச்சனையுமே கிடையாது.
ஆமா, கிடையாது,
நாங்க சென்னை வாசிகள், சென்னையிலே பிறந்து வளர்ந்தவங்க, நாங்க எங்கெங்க போய் ரோட்ல நிக்க முடியும்?
முடியும்,
அப்படி ஒரு எண்ணமே எங்களுக்கு வந்து நாங்க போய் ஒரு ரோட்ல நிக்கிறோம், ஐயோ எங்க அண்ணன் பாத்துருவானா, எங்க மாமா பாத்துருவாரா, அப்பா பாத்துருவாரு, பயம் எங்களுக்கு இருக்குமா இருக்காதா?
கண்டிப்பா இருக்கும்.
அப்ப நாங்க என்ன பண்ண முடியும்? சரிங்களா? இது வெளியில வெளி ஏரியால இருந்து வரவங்களுக்கு கிடையாது.
கிடையாது,
எது நடந்தாலும் இங்க யாரும் பார்க்க போறது இல்லை. ஆனா சென்னை வாசிகளுக்கு இந்த பிரச்சனை இருக்கு.
கன்ஃபார்மா இருக்கும்.
பயந்து தான் நாங்க வாழ்ந்து ஆகணும்.
ஆமா.
ஜமாத்துக்கு ஒரு பக்கம் பயப்படணும், ஃபேமிலிக்கு ஒரு பக்கம் பயப்படணும், போலீஸ்க்கு ஒரு பக்கம் பயப்படணும்.
ம் ம்
இது எல்லாத்துக்கும் பயந்து பயந்து வாழ்க்கை எங்களுக்கு வேண்டாம்.
வேண்டாம்.
ஏதோ எங்களுக்கு தெரிஞ்சு காஜா பாட்டின ஏதோ காலை மிர்ச்சி மிஷின் டைலரிங் ஏதோ ஒரு ஜாக்கெட் தைச்சோ ஒரு புடவைக்கு ஓர வச்சோ ஏதோ பத்து ரூபா சம்பாரிச்சுக்கலாம்.
ம்
எனக்கு அந்த திறமை இருக்கு, நான் இப்படி வாழ்றேன்.
இருக்கு.
இவங்க என்ன பண்றாங்க, வெளியேந்து வரவங்க பணம் கொடுக்குறாங்க, அவங்களே எங்க கட்டுப்பாட்டுல இருக்கிறாங்க.
ம் ஓகே.
நீ தான் இருக்க மாட்ற,
அப்போ நீ ஏன் வேலைக்கு போ.
நீ மாசமானா எனக்கு ஒரு அமௌண்ட்டு கொடு, வாரமானா ஒரு அமௌண்ட்டு கொடு.
ம் எவ்வளோம்மா மினிமம் கேட்பாங்க?
மினிமம் வந்துட்டு இப்போ என்கிட்ட வந்து நான் அவ்வளோ கேட்டாங்கன்னு நான் சொல்ல முடியும். என் ஒரு ஆளுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் மாசத்துக்கு மாசத்துக்கு.
அப்பா மாசத்துக்கு. அது ஒரு நாளுக்கெல்லாம் கணக்கு இருக்காமே, நாலு.
அதுதான் இப்போ வந்து நான் வந்து இவங்களுக்கெல்லாம் அம்மான்றதுனால நான் அஞ்சாயிரம் தரணும்.
ம் அப்பா பெரிய ஆளுங்க.
இவங்க எல்லாம் டெய்லி ஐநூறு ரூபாய் தரணும்
ம் டெய்லி ஐநூறுரூவா, மாதம் பதினஞ்சாயிரம் ரூபா.
ஆயிடும் ஒரு ஆளுக்கு. அதை வந்து இப்படி ஒண்ணு இருந்து நாங்க கொடுத்தோம்.
ம்
அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், உட்காந்து அவங்களாண்ட பேசி கீசி அதை கரெக்ட் பண்ணி இவங்க எல்லாருக்கிட்டையுமே எனக்கு எப்படி மாசம் ஐயாயிரம் ரூபாவோ அதே போல ஒரு ஐயாயிரம் ரூபாய்.
ம் வாங்கிங்க.
அப்ப என்ன ஆயிடுதுன்னா, இந்த தலைவிகள் என்ன பண்றாங்க, இப்போ manthra இருக்கா, manthra கிட்ட புதுசா ஒருத்தி இதை இப்ப இவ வந்திருக்கா, இவளை வந்து நான் என் வீட்டோடய முடிச்சுக்க முடியாது, இவ என் பொண்ணுன்னு சொல்லிட்டு வீட்டோடய இதை பேச முடியாது.
ஓகே. ம்
ஏன்னா இவ நாளைக்கு இன்னொரு வீட்டுக்கு போயிட்டாள்னா நான் போய் என் தலைவி கிட்ட ஆர்குமெண்ட் பண்ண முடியாது, இவ என் பொண்ணுதான்றதை வந்து சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
அப்ப இவளை இட்டுன்னு போயிட்டு நான் என் தலைவி கிட்ட அறிமுகம் பண்ணோம்.
ம்
அவங்க வந்து ஜமாத்துக்கு ஒரு தட்டுன்னு ஒண்ணு குடுத்துருப்பாங்க.
சரி, தட்டு.
அந்த தட்டுல ஒரு ரெண்டு வெத்தலை பாக்கு, ஒரு ரெண்டு வாழைப்பழம் எல்லாம் வச்சுட்டு அதுல நான் வந்து ஐநூறு ரூபாவோ ஆயிரம் ரூபாவோ இவ இவளுக்காக நான் போடணும்.
ஆஹா ஆ சரி.
அதுக்கு பேர் தான் உனக்கு பத்து ரூபா போட்ட குரு நானு, அந்த மாதிரி பேரு வருதுல்ல, அதுக்கு அர்த்தம் இதுதான்.
ஓ, இது ஒரு சடங்கு மாதிரி நடக்குமாமா?
இது ஒரு சடங்கு மாதிரி. அதை போட்டுட்டு அவங்க தட்டை தூக்கி சில தலையில துணி போட்டு சில வா சத்திய வாக்கெல்லாம் வாங்குவாங்க.
பரவாயில்லையே. ம் ம் சத்திய வாக்கா?
ஆமா, ஆகாஷ்வாணி அறிய, பூமாதேவி அறிய, நம்ம மூத்த திருநங்கைகள் அறிய, மாண்டவர்கள் அறிய, பச்சை இலைகள் அறிய, காமாட்சம்மா விளக்கு அறிய, நான் வந்து மந்த்ராமாக்கு பொண்ணா போறேன், இது நான் என்னோட விருப்பம், சந்தோஷமா நான் போறேன், இது சத்தியம் சத்தியம்னு மூணு வாட்டி சொல்லணும்.
என்ன மாதிரி வாக்கு அது? ஆ ஆ ஆ ஆஹா. அப்போ இது இவ்வளவு விஷயம் இருக்காமா?
ஆமா, சொன்னதுக்கு அப்புறம் அதை வந்து வெத்தலை பாக்கு எடுத்து அவ கையில கொடுக்க சொல்லுவாங்க.
சொன்னதுக்கு அப்புறம் ம்
கொடுக்கணும்.
ம்
கொடுத்துட்டு கொஞ்சம் குங்குமம் வைக்கணும். வச்சுட்டாக்கா இவ என் பொண்ணு மாறிட்டா, அவள்தான்.
உங்க பொண்ணாவே மாறிடுவாங்க.
இதுக்கப்புறம் இவளுக்கு எல்லா உரிமைகளும் எனக்கு இருக்கு இருக்கு பொண்ணாயிடுறா.
உங்களுக்கு இருக்கு.
அப்ப அதை வந்து அவங்க ஒரு நோட்ல எழுதப்படும்.
நோட்லயும் குறிச்சிருவாங்க.
ஆமா, அங்க ஒரு நோட்டு இருக்கும் அவங்களுக்கு. வந்து இப்போ ஆஹ் பெரிய மேடை சேர்ந்த அன்பமானாக்கா, அன்பமாக்கு அன்பமான்றது ஒரு தலைவி.
ஆ ஓகே,
அந்த தலைவிக்குள்ள அவங்களுக்கு பொண்ணு manthra ஆலந்தூர்ல இருக்க, அவங்க பொண்ணு இன்னொருத்தர் போரூர்ல இருக்காங்க, அவங்க பொண்ணு இன்னொருத்தர் சூளைமேட்ல இருக்கிறாங்க.
சரி. ம் ஆ
இது போல பல கிளைகள் இருக்கும்.
பல கிளைகள் இருக்கும்.
நடுவுல தான் அவங்க மரமா இருப்பாங்க.
ஓகே, இப்போ இந்த இந்த நோட்டு வந்து யாருக்கிட்ட இருக்கும்?
அவங்க கிட்ட இருக்கும், தலைவி கிட்ட இருக்கும்.
தலைவி கிட்ட இருக்கும். அதாவது மூத்த திருநங்கை சொல்லி தலைவி இருபத்தோரு பேர் சொன்னீங்கல்ல, அதுல ஒருத்தர் மட்டும் இருக்கும்.
ம், இருபத்தோரு பேர்கிட்டயுமே இருக்கும்.
இருபத்தோரு பேர் கிட்ட இருக்குமா?
ஆமா, என்னோட தலைவி இவங்க.
ஆ
நான் பெருமேட்டை சார்ந்து வாழ்றேன், அன்பு நாயக்குன்றவங்களை சார்ந்து நான் வாழ்றேன்.
அன்பு நாயக்கன்.
அன்பு நாயக்கு இருபதாறுல இருபத்தோரு பேர் இருக்கிறாங்க. இவங்க பெரியமேட்டுக்கு தலைவி.
Okay okay.
அப்ப அந்த நோட்ல அன்பு நாயக்கு குடும்பத்துல நான் இருக்கேன். அன்பு நாயக்கோட பொண்ணு manthra.
ம் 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 manthra.
அப்ப மந்த்ராவோட பொண்ணு மோனி, திவ்யா அப்படின்ற மாதிரி பேர் எழுதி வருவாங்க.
ம் மோனி. ம் ம் ம்
அப்ப அதுல மொத்தம் ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னா நோட்டு தான் பேசும். அந்த பத்து பேர் இருக்காங்கன்னா பத்து பேருக்கு நான் இங்க ரீத்து போட்டு இருக்கிறேன். என் வீட்டுல எட்டுன்னு வந்து வெத்தலை பாக்கு கொடுத்துக்கிறேன், நான் தான் பேசிக்கிறேன்.
ஆமா சொல்லிட்டீங்க.
அப்போ இவங்க வந்து அந்த இதுல ஜம் தலைவிகளே என்ட்ரி ஆயிட்டாங்க, ஜமாத்துல இவங்க நுழைஞ்சிட்டாங்க.
ம் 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 நுழைஞ்சிட்டாங்க.
இப்ப என்ன பண்ணுவாங்க, பத்து பேரா நீ தானே சொன்ன ஆளுக்கு அஞ்சாயிரம், பத்து பேருக்கு ஐம்பதாயிரம் கொடு.
ஆ ஆஹா ஐம்பதாயிரம் கூட. இல்ல திருநங்கை வந்து வாழ்றதுக்காக வராங்களா இல்ல பணம் சம்பாதிக்காக வராங்களா? ஒரு திருநங்கை உருவாக்கிட்டாங்கன்னா, வீட்டுல இருந்து வெளியே வந்துட்டாங்கன்னா, கைவிடப்பட்டிருக்கிற இடத்துல ஜமாத்துல வந்து சேர்ந்தாங்கன்னா அவங்க ஏன் வாழ்றாங்க, எதுக்கு வாழ்றாங்கன்னு தெரியாம போயிடும் போய்.
அதுதான் நடந்துட்டு இருக்கு, அதுதான் நடக்குது. நான் இது மூலியமா நான் என்ன கேக்குறேன்னா, திருநங்கை இப்போ அப்ப இருந்த காலகட்டத்துல வந்து குடும்பம் ஏத்துக்கல, பொதுமக்கள் ஏத்துக்கல, நிறைய கஷ்டங்கள்.
அதான் நடக்குது. ம் ம் ம்
எங்க மூத்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வயசானவங்க நிறைய கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சுதான் வந்திருப்பாங்க.
இத வந்திருக்காங்க. ஆமா.
அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்ல முடியாது, அதெல்லாம் மறுக்கவே முடியாது. அவங்க காலகட்டத்துல எல்லாம் இந்த அளவுக்கு புரிதல் தன்மையும் இந்த அளவுக்கு கவர்மெண்ட்டும் வந்து ஏத்துக்கல.
ம் ஏத்துக்கல.
நிறைய பிரச்சனைகள்லாம் அவங்க சந்திச்சு ஒதுங்கிதான் வாழ்ந்தாங்க.
ம் ம் ம்
ஒரு பொது இடத்துல வரும்போது கூட அவங்க தலை குனிஞ்சி அப்படிதான் வந்து வாழ்ந்தாங்க.
ம் ம்
இப்ப வந்து அப்படி கிடையாது. திருநங்கை எல்லாருமே படிச்சிருக்கோம், எல்லாருமே வேலை வாய்ப்பு தேடுறோம், எல்லாருமே சுய தொழில் ஏதோ ஒண்ணு பண்றோம்.
எஜுகேட்டட். ம். ம், ம், ம்.
சரி, உங்களுக்கு தெரியாதது இல்ல, எத்தனை பேர் வந்து இப்ப திருநங்கைகள்ல ஒரு ஒரு துறையில நுழைஞ்சிருக்கிறாங்க, போலீஸ் ஆயிருக்காங்க, ஆஹ் இருக்காங்க.
பார்த்துருக்கேன், பார்த்துருக்கேன். போலீஸா இருக்காங்க, ஐபிஎஸ்ஸா இருக்காங்க, ஐஏஎஸ்ஸா இருக்காங்க.
இப்போ ரயில்வே டிக்கெட் இதுல கூட ஒருத்தவங்க சிந்துன்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க.
சேர்ந்திருக்காங்க. ஆமா.
ஆஹ் இந்த மாதிரிலாம் எவ்வளவு பேர் வெளியே வந்துட்டாங்க.
ஆமா, ஆமா.
இந்த காலகட்டத்திலயுமே நீங்க அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வைக்கிறது எப்படிங்க?
அது ரொம்ப தப்பு இல்லையா அது?
அதுக்குதான் இப்ப நான் இப்போ வந்து இப்ப இந்த மூணு வருஷமா தான் வந்துட்டு சட்ட திட்டங்கள்லாம் நம்மளுக்கு இந்த தலைவிகள் போடுறாங்க.
சரி.
இதுக்கு முன்னாடிலாம் யாருமே இந்த சட்டத்திட்டம் போடாமலே எல்லாம் நல்லா தானே இருந்தோம்.
ஆமா.
அது நீ ஒரு தலைவியா ஆயிதான் வந்து திருநங்கைகள் நல்லா செய்யணுமா?
இல்லையே.
அந்த இப்ப என் வீட்டுக்கு பெரியவங்க, நான் தலைவின்றதை விட்டுருங்க, பெரியவங்க அன்பம்மான்னும் போது அன்பம்மா சார்ந்து நான் இருக்கேன், என்ன சார்ந்து என் பொண்ணுங்க இருக்காங்கன்னா, நீ குருவா ஒரு ஒரு அம்மாவா இருந்து எங்க எல்லாருமே வழி நடத்தலாமே.
ம், ம். கரெக்ட்டு தான்.
ஏன் நீ தலைவி ஆயிதான் எங்களெல்லாம் வழி நடத்தணுமா?
ம், ம், ம். புரியுது, புரியுது.
தலைவிக்கும் அம்மாக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
ஆமா, ஆமா.
தலைவின்றதை விட அம்மான்றதுலதான் பாசம் இருக்கு, பந்தம் இருக்கு, ஒரு உறவு இருக்கு, இல்ல எல்லாமே இருக்கு.
உறவு இருக்கு.
ஆனா தலைவின்றது அதை கெடுக்குது, அது எங்களுக்கு பிடிக்கல.
ஆமா, ஆமா.
அந்த தலைவி அன்பம்மானா அன்பு அம்மாவாவே இருக்கட்டும், எங்களுக்கெல்லாம் அம்மாவாவே இருக்கட்டும், நீ எங்களுக்கெல்லாம் தலைவியா இருக்க வானா, அது எங்களுக்கு பிடிக்கல.
ம், ம், ம்.
அது தலைவின்றது அது வேற மாதிரி போகுது, புரியுதுங்களா? அம்மான்றது அது வேற, அம்மான்றது பாசத்தை காட்டுது. ஒரு குழந்தைய நீ அடிச்சாலும் அணைச்சாலும் தாய் தான்.
தாய் தான். ஆமா.
நாங்க அந்த பாசத்தை தான் எதிர்பார்க்கிறோம். உன்னை தலைவியா நாங்க பார்க்கல, எங்க தலைவி வேண்டாம், அம்மாவா இரு.
அம்மாவா இருந்தா.
உனக்கு நாங்க உன் காலத்துக்கும் நாங்க உன் கூட இருப்போம், சரிங்களா?
ம், ம், ம்.
ஒரு அம்மா கிட்ட நாங்க உரிமையா எல்லாமே பேசலாம். நீ பத்து ரூபா கேட்டா கூட ஒரு அஞ்சு ரூபா போமா, இதாம்மா இருக்குது வச்சுக்கோமான்ட்டு நாங்க வரலாம்.
வரலாம்.
ஒரு தலைவி கிட்ட நாங்க அப்படி பேச முடியல. இதுதான் இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம்.
வித்தியாசம்.
தலைவி என்ன போது ஆ என்ன காசு கேட்டா கொடுக்க மாட்டேன், உன்னை ஜமாத்துல நிறுத்தி என்ன நான் பண்றேன் பாரு, உன்னை என்ன நான் கோலம் காட்டுறேன் பாரு, நீ ஆ நீ இருபத்தோரு பேருக்கும் பதில் சொல்வ, இருபத்தோரு தலைவிகளுக்கும் பதில் சொல்வ, உன்னை ஜமாத்துல நிறுத்தி உனக்கு ஒரு தண்டுதாவா போற, தண்டுதாவனா ஃபைன் அபராதம்.
ஓ! அந்த மாரிலாம் நம் ஓ!
நான் என்னை வந்து எழுத்து பேசணும்னு நான் இருபத்தோரு பேர் முன்னாடி அசிங்கப்படுத்துறேன், அங்க உனக்கு ஒரு தண்டு போட தான் அடங்குவேன். அப் அது போடுவாங்க அவங்க பத்தாயிரம் போடுவாங்க, இருபதாயிரம், அவங்க நம்ம நடந்துக்கிற எந்த பிரச்சனைக்கு ஏத்த மாதிரி, புரியுதுங்களா?
எவ்ளோ? ம், ம், ம்.
ஒரு லட்சம் போடுவாங்க. இப்பெல்லாம் பார்த்தாக்கா ஜமாத்துல என்ன பிரச்சனை ஒரு இதுனாக்கா பதினோரு லட்சம், அஞ்சு லட்சம்.
ஆமா. அப்பா!
இவங்க எந்த டாட்ல இவ்வளவு அதிகமான அபராதம் போடுறாங்க?
பதினோரு லட்சம், அஞ்சு லட்சம்.
எப்படி அதுதான் கேக்குறேன். அப்ப எந்த நீங்க கெஸ் பண்ணி எதை பேஸ் பண்ணி இவ்வளவு அபரா அபராதம் போடுறீங்க?
ஐயோ!
ஆஹ் இதுங்க எல்லாம் ரோட்ல போய் நின்னு சம்பாதிச்சிருங்க, இதுங்க எப்படினாலும் சம்பாதிச்சுன்னு வந்து கொடுத்துருங்க, நல்ல வழியோ தவறான வழியோ எப்படியோ சம்பாதிச்சுன்னு வந்து நம்ம கேட்ட இதுவை கொடுத்துருங்க, அப்படி தானே நீங்க எல்லாம் நினைக்கிறீங்க.
ஓ!
நீங்களே கூட இது கடைக்கடையா போய் கடை அடிச்சு தானே பத்து ரூபா சம்பாதிக்குதுங்க. ஒரு கடைக்காரன் பத்து ரூபா தருவான், ஒரு கடைக்காரன் இல்லைன்னுவான்.
இல்லைன்னு
ஒருத்தன் பத்து ரூபா கொடுத்துட்டு ஆசீர்வாதம் பண்ணுன்னு குனிவான். நம்ம அதை மைண்ட்ல வச்சுன்னு இன்னொருத்தங்கிட்ட பத்து ரூபாய்க்கு தரல, ஏ கையிடுன்னுவான். அந்த அசிங்க அவமானம் எல்லாம் தாங்கின்னு கூறி குணுங்கி எப்படியோ சம்பாதிச்சு ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அதை மொத்தமா சேகரிச்சு எடுத்துன்னு வரும்போது அவங்க எங்கெங்க போவாங்க? பதினோரு லட்சம், அஞ்சு லட்சம், மூணு லட்சம், ஒரு லட்சம், ஒரு பத்தாயிரம் நீ அபராதம் போட அதை எப்படி கட்டுவாங்க?
கரெக்டு தான், புரியுது.
புரியுதுங்களா? அப்ப என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் எதுல வருதுன்னா அந்த தாயின்ற குணத்துல இதெல்லாம் வரல, தலைவின்ற குணத்துலதான் இதெல்லாம் வருது.
வரல வருது. ஏன்னா தாயா இருந்தா பாசமா இருந்து புள்ள கஷ்டப்படுமே அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ முடிஞ்சது கொடுக்க சொல்றாங்க.
ம் ஆஹ் அந்த ஒரு கெருவம், ஒரு ஆணவம்.
தலைவியா இருக்கும் போது கர்வம்
நான் தலைவி, நான் நாயக், நான் தான், நான் தலைவினா நாயக், நான் தான், நான் சொல்றது நீ கேட்டுதான் ஆகணும்ன்ற மாதிரி ஒரு ஒரு இது வருது.
கட்ட நான் ஓ நாயக்கம் பேரு
அதுதான் எங்களுக்கு வெறுக்க தோணுது.
இருக்க தோணும்.
இதுக்கு முன்னாடி இந்த மூணு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாம் இப்படி எல்லாம் பேசலையே.
பேசவே இல்லை.
இப்போ ஒரு திருநங்கை ஒரு திருநங்கையா சண்டை போட்டுக்கிட்டோம்னா மூத்துங்க போய் உட்காந்து பேசும்போது ஆயா பாம்பத்தி ஆயா ஏதோ தெரியாம பேசிட்டாயான்னு, சரி மகா இனிமே இந்த வேலை வச்சுக்கூடாது, உன் வயசுக்குன்னா ஒரு மரியாதை எல்லாம் பெருமிச்சுங்களை மதிக்காம பேசினுக்கிற, அடுத்த வாட்டி இப்படி எல்லாம் பேசினா உங்ககிட்ட பேச மாட்டேன் பாத்துக்கோ, இதை இதை கவனிங்க, உங்ககிட்ட நான் பேசவே மாட்டேன் பாத்துக்கோ, ஆயா உறவு வேணும்னா நான் சொல்றதெல்லாம் மச்சு நடக்கணும், ஆயா கூட நீ எப்பவுமே சகஜமா இருக்கணும், நான் சொல்ற பேச்சை கேட்கணும், பெரியவங்க சின்னவங்கள மதிக்கணும், மதிக்காத வேலை வச்சு அப்படி வந்த உறவு இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, நீ நெக்கலா பேசிட்ட உனக்கு பதினோராயிரம் ரூபாய் தண்டு.
ம் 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 கேட்கணும். ஆமா, பத்து லட்சம் அஞ்சு லட்சம் கட்டு, கஷ்டம் தான்.
இப்ப இதுக்கு இதுக்கு வித்தியாசம் உங்களுக்கு புரியுதுங்களா?
புரியுது. ஆமா, அந்த மாதிரி இப்போ ஆஹ் இப்போ நீங்க ஜமாத்துல வந்து ஒரு பையன் சேர்ந்துட்டான்.
ம்
அதாவது ஒரு ஒரு கூட்டத்துல இருந்து இன்னொரு கூட்டத்துக்கு போறான்.
ம் முடியும்.
அது போக முடியுமா அந்த மாதிரி? இப்போ நீங்க வந்து இப்போ சொல்லிட்டீங்க, ஆஹ் ஒரு ஒரு மகளா நான் மாத்தணும்னா ஜமாத்துல மொ மொத்தமா என்ட்ரி பண்ணி இன்னாரு இன்னாரோட இன்னாரோட பொண்ணை வந்து நாங்க வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி முறையை தட்டு மாத்தி எடுக்கிறீங்க.
ம் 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 ம்
அப்படி தட்டு மாத்தி எடுக்கும் போது ஒரு அந்த சடங்கெல்லாம் பண்ணி தான் எடுக்கிறீங்க.
ம் ம் இல்ல, அதாவது இதுக்கு முன்னாடி வந்து மூத்த திருநங்கை கிட்ட இருந்து இப்போ அவங்க அதான் தலைவிகள் இல்லாத போது நாங்க இப்ப எனக்கு இந்த வீடு பிடிக்கல, நான் இன்னொரு வீடு போறேன்னா அதுக்கு எந்த வீட்டுல இருக்கிறவங்க அந்த வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட சண்டை போடுவாங்க.
ஆனா அவங்க திடீர்னு போகும்போது அந்த சடங்கெல்லாம் மாத்துவீங்க, ஏதாவது பிரச்சனை வருமா? ம் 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 ஏன்?
என் பொண்ணை எப்படி நீ கூப்பிட்டுக்கின, எனக்கு அவளுக்கு ஒரு மன கஷ்டம், ஒரு மன கஷ்டத்தினால தானே போறோம், அதை நீ பேசி சரி பண்ணி என் பொண்ணை அனுப்பலாம்ல, வந்தா போதும்னு இழுத்து பிடிச்சிக்கினியே, நான் அவளுக்கு சின்னதுல இருந்து பார்த்தேன் கொண்டேன், அவளுக்கு நல்லதும் செஞ்சிருப்பேன் கெட்டதும் செஞ்சிருப்பேன் எல்லாமே பண்ண, ஆனாலும் தான் தாயா இருக்கிறனா என் புள்ளையா இருக்கிறாள், எங்க பந்தத்தை பிரிக்கிறியேன்னு சொல்லி பேசி முடிப்பாங்க.
ஓ ம் ஆமா. ம் கேட்டதை செஞ்சிருப்பேன்.
அப்ப இதெல்லாம் பேசும்போது இந்த வீட்டுல இருந்து அந்த வீட்டுக்கு போகணுங்களுக்கு யோசிக்க தோணும்.
ம்
சி ஏதோ இன்னைக்கு வந்து நம்மளை அடிச்சிட்டாங்க, இன்னைக்கு வந்து நம்மள நாலு வார்த்தை திட்டிட்டாங்க, அதுக்காக நம்ம வந்துட முடியுமா, நம்மளுக்கு எவ்வளவு எல்லாம் செஞ்சிருப்பாங்க அப்படின்றத அவங்க யோசிச்சு திருப்பி வருவதுக்கும் வாய்ப்பு இருக்கு, வந்துடும் செய்வாங்க.
அவங்க கொடுக்குறாங்க. ம்.
இல்ல நீ ஆயிரம் சொன்னாலும் நீ பாசம் காமிச்சதை விட நீ எனக்கு துரோகம் பண்ணதான் அதிகம், நான் இப்ப பாசத்தை நினைச்சு பார்க்கல, துரோகத்தை தான் நினைச்சு பாக்குறேன், எனக்கு நீ வேண்டாம் அப்படின்ட்டாக்க ஒண்ணும் பண்ண முடியாது.
ம். கரெக்ட்.
அப்ப என்ன பண்ணுவாங்க, சரி போ இருந்துக்கோ. அவங்களாண்ட ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இன்னைக்கு என் வீட்டுல இருந்து ஒரு திருநங்கை வந்தாங்க நீ சேர்த்துக்கிட்ட, நாளைக்கு உன் வீட்டுல இருந்து ஒருத்தர் வந்தாலும் நான் சேர்த்துப்பேன், ஏன்னா நம்மளுக்குள்ள மன கஷ்டம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க.
ஆ. ஓகே.
அப்ப அது வந்து முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
அவங்க அவங்க வீட்டு ப பரிவர் பெரியவங்க பேரை சொல்லி அவங்க இதே மாதிரி ஒரு சாங்கியம் பண்ணி அவங்க அவங்களோட புள்ளிய எடுத்துப்பாங்க.
ம். எடுத்துப்பாங்க.
இதுதான் நடக்கும்.
இப்போ
இது வந்து மூத்தவர்கள் பண்ணது.
மூத்தவர்கள்.
இப்போ தலைவிகள் என்ன பண்றாங்கன்னா, ஒருத்தர் இந்த வீட்டுல இருந்து அந்த வீட்டுக்கு போயிட்டால் அவங்க சர்ஜரி பண்ணுங்க ஆப்ரேஷன் பண்ணுங்கனால் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் அந்த வீட்டுக்காரங்க எனக்கு தரணும்.
ம். சரி. ம்.
அங்க கேள்வி இல்ல, பதில் இல்ல, ஒண்ணுமே இல்ல.
சரி.
நீ ஏன் வந்த, எதுக்கு வந்த, அதெல்லாம் இல்ல.
சரி.
நான் வந்து உன் வீட்டுக்கு வந்துட்டேன், அந்த வீட்டுக்காரங்க ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபான்னு தருவாங்க.
ம், ம். ஏன் தரணும்?
விலைக்கு வாங்கிக்கிறாங்களே.
ஓ!
நான் வந்து அடுத்த பாட்டா அந்த பணத்தை வாங்கி, அது பேர் பைசலா, பைசலான்னு ஒண்ணு செட்டில் பண்ணிடுவாங்க.
பைசலா. ம்.
அந்த பணத்தை நம்ம கை நீட்டி வாங்கிட்டோம்னால் அந்த போன திருநங்கையை பத்தி நம்ம எதுவுமே பேசக்கூடாது.
ம். செட்டில் பண்றாங்க.
அவ்வளவுதான், எதுவுமே பேசக்கூடாது.
திருநங்கை வந்து அப்போ ஒரு ப்ராடக்ட் மாரி தான் நடத்துறாங்க.
ஆமா, எதுவுமே இல்ல.
அதாவது அவங்களுக்கு ஒரு மனசு மாரி நடக்கல. இப்ப இப்ப இருக்க தலையில வந்து ஒரு ப்ராடக்ட் மாரி, உன் பொருள் என்கிட்ட குடுக்குறியா?
ஆஹ்
இந்தா ஒரு லட்சம் வச்சுக்கோ. இது அந்த பொருள் கேட்கக்கூடாதுன்ற மாரி திருநங்கைய அனுப்பிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்?
ஆமா, அதை அமிச்சிட்டு இதே போல சாங்கியமாங்க பண்ணிட்டு இன்னைக்கு காலையில வரைக்கும் எனக்கு சொந்தமானவ அடுத்த பத்து நிமிஷத்துல உனக்கு சொந்தமாயிட்டா.
ஆ. ம். அச்சோ!
அதுக்கு விலை, அவளோட விலை ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய்.
பரவால்ல.
இப்ப நான்
ஆ, அதுக்கு முதலீடு ஏன் போடுறாங்க? அந்த ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் இன்னொருத்தவங்க எப்படி ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் முதலீடு போடுறாங்க? டெய்லி டெய்லி உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வருமானம் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் வருமானம் வருது இல்ல?
ஓ! ஆமா. ஒருத்தவங்க சும்மா குடுக்க மாட்டாங்களா பணத்த?
ஏங்க இதுக்கெல்லாம் ஒரே ஒரு காரணம் தெரியுமா?
என்னது?
பெற்றோர்கள் வந்து கை விடலைன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ண மாட்டாங்க.
ஓகே. ஆ.
ஏன்னா பெத்தவங்களே வந்து உணர்வு தன் வயித்துல பெத்தவங்க அவங்களே வந்து எந்தவித மனசாட்சியுமே இல்லாம புள்ளைய வந்து துரத்திடுறாங்க.
ம்.
அக்கம் பக்கத்துல பேசுவாங்க, எனக்கு வந்து சொசைட்டில நேம் போயிடும், ரிலேஷன்ஸ் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
சரி.
அப்ப யாரோ ஒருத்தவங்க வந்து நம்மள பெத்த புள்ள மாதிரி எப்படி பாப்பாங்க?
கரெக்ட்டு தான்.
இந்த லைஃபே வந்து பணத்தை நோக்கி தான் போயிட்டு இருக்கு.
ஆ.
பணத்துக்காக என்னென்னமோ நடக்குது உலகத்துல, கரெக்டா?
ஆமா. ம், ம்.
சோ அந்த பணத்துக்காக ஒரு போயிட்டு இருக்க உலகத்துல நீ பெத்த புள்ளி இன்னொருத்தவங்க போய் விட்டேன்னா அவங்க அப்படிதான் யூஸ் பண்ணுவாங்க. அவங்கள குறை சொல்லி தப்பு கிடையாது. பெற்றோர்கள் கைவிடக்கூடாது.
கரெக்ட்.
புரியுதா? கூட இருந்தா பெற்றோர்கள் சாப்பாடு போட்டு, கல்வி குடுத்து, நல்ல வேலை வாய்ப்பு வாங்கி குடுத்து எல்லாம் பார்த்துப்பாங்க. இன்னொருத்தவங்க பார்ப்பாங்கன்னு எந்த நம்பிக்கை இல்ல. அதுவும் பார்ப்பாங்கன்னு நம்பிக்கையில கூட நீங்க அனுப்பல. நீ போயிடு.
ம்.
உன்னால எங்களுக்கு அசிங்கம்.
போயிடு.
அப்படின்னு சொல்லிடுறாங்க. கரெக்ட்டா? சோ அப்ப வந்து யாரு இது பண்றா?
கரெக்ட் தான்.
இவங்க பிறந்ததுக்கு இந்த மாரி பிறந்ததுக்கு இங்கேயும் போக முடியாம, இங்கேயும் போய் வாழ்க்கைய வேஸ்ட் பண்ணி, ரோட்லயே நின்னு, பிச்சையும் எடுத்து, அம்மா அசிங்கம், அவமானம் எல்லாம் பட்டு, இந்த வாழ்க்கை எதுக்குன்னு தானே ஃபீல் ஆகும்.
ஆமா, கண்டிப்பா.
ஏதாவது ஒரு வகையில சந்தோஷம் இருக்கணும்.
ஆமா.
கரெக்ட்டா? எதுவுமே இல்லன்னா, சரி நம்ம சமுதாயத்த நம்பி வராங்க. நம்மலாம் ஒரு ரொம்ப வந்து ஒரு இப்பதான் வளர்ந்து வந்துட்டுருக்கோம். இப்பதான் சொசைட்டி நம்மளுக்கு வந்து நல்ல மான மரியாதை, நான் ரெஸ்பெக்ட் எல்லாம் குடுக்குறாங்க அப்படின்னு நான் என்ன பண்ணணும்? திருநங்கைகள் தான் ஆதரவு குடுக்கணும். நீ வரியா?
புரியுது, புரியுது.
நீ வா.
ம், ம்.
நாங்கலாம் இருக்கோம். என்ன கஷ்டப்பட்டாவது நீ படிக்கிறத படி, என்ன பண்றியோ உன்னோட சாய்ஸ்ல நீ போ அப்படின்னு சொல்லணும். அவங்க அப்படி கிடையாது.
ம்.
நீ எப்படா அந்த புள்ள புடிக்கிற மாரி ஆள் புடிச்சு, புடிச்சு, புடிச்சு அவங்களோட பைக்குல போட்டுக்கிறது. அது மூலமா என்ன வருமானம் வருது பாத்துக்கிறது.
செலவுக்கு வச்சுக்கிறது.
ஆமா.
அது மூலியமா நகையோ
ஏன் அவங்களோட விஷஸ் கேட்டு ஒரு ப்ராப்பரான எஜுகேஷன் குடுக்கலாம்.
ம்.
அவங்களுக்கு என்னென்ன நீட்ஸ் இருக்கோ அத பாத்துக்கலாம். ஒரு வயசுக்கு க வந்ததுக்கு அப்புறம் இப்போ பதினெட்டு வயசு, பதினாறு வயசுல ஒரு எ ப பத்தொ ஒரு பதினஞ்சு வயசுல வீட்ட விட்டு ஓடி வராங்கன்னா, அந்த சிச்சுவேஷன்ல வந்து குழந்தைகளுக்கு என்ன தேவையா இருக்கும்?
சரி.
Only education. அத தாண்டி வேற என்ன இருக்கு?
எஜுகேஷன். எந்த நீடுமே இருக்காது.
ஆனா இத பெத்தவங்களே பண்ணல. இவங்க எப்படி பண்ணுவாங்க?
ம்.
இவங்க என்ன பண்றாங்க? உடனே வா, உனக்கு சர்ஜரி பண்ணு.
ஆ.
உன்ன அப்படியே பொம்பள மாரி கெட்டப் மாத்து.
ஆ.
போ ரோட்டுக்கு போ, இல்லன்னா பிச்சை எடுக்க போ. உனக்கு எது ரெண்டுல ஆப்ஷன் இருக்கோ அதுக்கு போ. இல்ல நீ எதுல ரெண்டுக்கு தகுதி இருக்கோ அதுல போ.
ஓ!
அழகா இருந்தா நீ இங்க போ.
ஓ!
நீ எதுவுமே இல்லன்னா பிச்சை எடுக்க போ.
பிச்சை எடுக்க போ.
இதுதான் ஒரு இதுதான் வந்து பண்றதா? சொல்லுங்க.
கரெக்ட் தான். அப்போ அந்த மாரி பணம் வந்து என்ன பண்ணுவாங்க? நீங்க எடுக்கிற பணத்த? அவங்கள
ஏங்க அவங்க அனுப்புறது எதுக்கு? பணத்த எடுக்க தானே!
எடுத்து நீங்க அவங்கள்ட்ட குடுத்துருவீங்க.
குடுத்து தான் ஆகணும்ல அவங்களுக்கு.
உங்களுக்குன்னு ஏதாவது குடுப்பாங்களா?
எங்களுக்குன்னு வந்து சர்ஜரி பண்ணி விடுவாங்க அவ்வளவுதான்.
எங்களுக்குன்னு ஏங்க இங்க பாருங்க. ஆமா. எனக்கு வந்து இப்ப நான் வந்து எங்க அம்மா எ.
புரியல, எனக்கு புரியல. உங்களுக்குன்னு
எங்களுக்குன்னா ஆபரேஷன் பண்ணி விடுவாங்க.
ஆபரேஷன் பண்ணி மட்டும் தான் விடுவாங்க.
ஆமா, வேற என்ன பண்ணுவாங்க?
எத்தன வருஷமா?
அதுவும் நீங்க அவங்க போட்ட அக்ரிமெண்ட் பொறுத்து இருக்கு.
அக்ரீமெண்ட்.
ஆமா, இப்போ.